அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வுக்கே சொந்தமான சிலர் மக்களில் இருக்கின்றனர் என்று ரசூலுல்லாஹ் அவர்கள் கூறிய போது, யா ரசூல் அல்லாஹ், அவர்கள் யார் என சஹாபிகள் வினவினர். அவர்கள் குர்ஆன் உடையவர்கள், அவர்கள்தான் அல்லாஹ்வுக்குரியவர்கள், அவருக்கு சொந்தமானவர்கள் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னல்லதி லைஸ ஃபீ ஜௌஃபி ஷையுன் மினல் குர்ஆனி கல்லைபில் ஹர்பி. எவரது உள்ளத்தில் புனித குர்ஆனின் எந்த பகுதியும் மனனமாக இல்லையோ அந்த உள்ளம் பாழடைந்த வீட்டை போன்றதாகும். அதாவது குடியிருக்கும் மனிதர்களை கொண்டு வீடு அழகும் செழிப்பும் பெறுவது போல மனித உள்ளத்தின் அழகும் செழிப்பும் புனித குர்ஆனின் மனனம் செய்வதில் உள்ளது என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹ் அவர்கள் கூறியுள்ளார்கள். குர்ஆனை ஓதி மறந்து விடுபவர் நாளை கியாமத்து நாளன்று குஷ்ட நோயின் காரணமாக தன் உறுப்புகள் ஊனமுற்ற நிலையில் அல்லாஹு தாலாவை சந்திப்பார் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹ் அவர்கள் கூறியதை ஹஜரத் சயீத் இப்னு உபாதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அன் அப்துல்லாஹ் இப்னு அம்ரு ரலியல்லாஹு அன்ஹுமா கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யஃப்கஹு மன் கரஅல் குர்ஆன ஃபி அகல்ல மின் ஸலாசி. 3 நாட்களை விட குறைந்த கால அளவில் சங்கமிக்க குர்ஆனை ஓதி முடிப்பவர் நல்ல விதமாக குர்ஆனை விளங்கிக் கொள்ள மாட்டார் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹ் அவர்கள் கூறியதாக அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். சூரத்துல் கௌஃபின் ஆரம்ப 3 ஆயத்துக்களை ஓதுபவர், சூரத்துல் கௌஃபின் ஆரம்ப 3 ஆயத்துக்களை ஓதுபவர் தஜ்ஜாலின் குழப்பத்தில் இருந்து பாதுகாக்கப்பட்டு விட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜரத் அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அன் அபி தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அன்னன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால மன் ஹஃபில அஷ்ர ஆயா மின் அவ்வல் சூரத்தில் கௌஃப் உஸ்ம மின் ஃபித்னத்தி தஜ்ஜால் மின் ஆஹிரில் கௌஃப். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை ஹஜரத் அபூ தர்தார் அவர்கள் அறிவிக்கிறார்கள். சூரத்துல் கௌஃபின் ஆரம்ப 10 ஆயத்துக்களை மனனம் செய்தவர் தஜ்ஜாலின் குழப்பத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டு விட்டார் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹ் அவர்கள் கூறியுள்ளார்கள்.